ஆகா கல்யாணத்தில் இத்தனை நாளாக இழு இழுன்னு இழுத்துட்டு இருந்த ஒரு விஷயம்னா அழகியோட அப்பா யாருன்னு தான். அழகியோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சனால தான் பார்த்தீங்கன்னா தான் மேலேயே வந்து பழியை போட்டு இருக்காரு. தான் குடும்பத்தில் ஒரு ஆள் தான், அவங்கள எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சூர்யா வந்து இதை பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. என்ன தான் சூர்யா வந்து பொய் சொன்னாலுமே இங்கே சூர்யாவோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா சூர்யா சொல்கிறத நம்பவே இல்லை. யாருக்காகவும் தான் இவன் வந்து இப்படி வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்கான், இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய உண்மை மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மகாக்குமே புரிய வச்சு மகா, ஐஸ்வர்யா, கோடீஸ்வரி எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ட்ரை பண்ணுறாங்க. இப்போது இந்த குடும்பத்தில் நடந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு முடிவு வந்துருச்சுக்க. அழகியோட அப்பா யாருன்னு தெரிஞ்சிருச்சு. நம்ம நினச்ச மாதிரியே சூர்யா அது கிடையாது, விஜய் தான் அழகியோட அப்பா. இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க என்ட்ரி ஆகுறாங்க. அவங்க தான் பார்த்திங்கன்னா மல்லிகாவோட ஃப்ரெண்டு, அதாவது அழகியோட அம்மாவோட ஃப்ரெண்டு. அவங்க பேர் கனகா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நடந்த எல்லா உண்மையுமே மொத்த குடும்பத்து முன்னாடியே போட்டு உடைச்சிடுறாங்க. இந்த மாதிரி விஜய் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு ஒரு ஊருக்கு வரும்போது அங்கே அவங்க அவங்கள அறியாமல் சுயநினைவு அந்த டைமில் வந்து விஜய் வந்து போதையில் இருந்திருக்காங்க. போதையில் இருந்தபோது பார்த்திங்கன்னா மல்லிகான்னு ஒரு பொண்ணோட வந்து பார்த்திங்கன்னா தப்பு பண்ணிட்டாங்க. அவங்களோட குழந்த தான் வந்து இந்த அழகி. இது வந்து விஜய்க்கே தெரியாது. ஆனால் மல்லிகா இருந்துக்கிட்டு விஜய் ஒரு நாள் கண்டிப்பாக என்னை தேடி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அவள் இல்லை, அவள் எங்கே போனானே தெரில, அவளுக்கு வந்து பைத்தியம் முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா உண்மையுமே அந்த கனகா வந்து போட்டு உடைச்சிறாங்க. இதை கேட்ட விஜயோட அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தாங்கிக்கவே முடியல. கண்டிப்பாக விஜய் இப்படி பண்ணியிருக்க மாட்டான், இவங்க பணத்தை கொடுத்து தான் வந்து இந்த பொண்ணை இப்படி வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இதை கேட்ட விஜய் பார்த்திங்கன்னா ரொம்பவே இடிஞ்சு போயிடுறாரு. இவ்வளோ பெரிய தப்பை நம்ம பண்ணியிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்காரு. சூர்யா எல்லாருமே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. எப்படியோ வந்து ஒரு வழியாக இவ்வளோ நாள் இழு இழுன்னு இழுத்துட்டு இருந்த ஒரு ஒரு விஷயத்தை வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அனாமிகா வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இனி வரும் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.